வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மூலத்தை அறியாமல் ஞாலத்தை அறிவது. நாம் அனைவரும் இந்த ஞாலத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழுகின்ற நமக்கு இந்த வாழ்க்கை தான் முக்கியம். சிறப்பாக தொண்டாற்ற முடியுமா என்று கேட்கும் பொழுது இந்த அறிவை கொண்டு செய்வது மிக கடினமாக இருக்கிறது. ஆக இந்த அறிவை மேம்படுத்தி அதிலே ஒரு தெளிவு ஏற்பட்டால் நாம் சிறப்பாக வாழலாம் என்ற ஒரு எண்ணம் அமைகிறது. ஆக அறிவை எப்படி மேம்படுத்துகிறது? வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ன, அது எப்படி என்று தெரிந்து கொள்ள நாம் அனைவரும் ஆர்வமாக இருப்போம். நமக்கு எப்பொழுதும் ஒரு விளக்கம் பெறுவதற்கு ஒரு உவமை, ஒரு எடுத்துக்காட்டு தேவை. ஆக எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொள்ள இந்த இயற்கை எப்படி வாழ்கிறது என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். இன்றைய காலகட்டத்தில் நாம் இதை இயற்கை என்கிறோம். முன்னொரு காலகட்டத்தில் இதை அவர்கள் இறைவன் என்றார்கள். இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இயற்கை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். ஸோ இந்த இயற்கையை தெரிந்து கொள்வதற்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, இந்த இயற்கையின் மூலத்தை தேடுவது. இல்லை, இந்த இயற்கை பரிணாமத்தின் எல்லையை தொடுவது.
மூலத்தை தேடுவது எனக்கென்னவோ கொஞ்சம் எளிதாக தெரிகிறது. அப்படி மூலத்தை தேடும் பொழுது நமக்கு கிடைக்கிறது அணு என்று சொல்லக்கூடிய ஒரு துகள். அணுவை பற்றி நாம் படித்திருக்கிறோம், விஞ்ஞானத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் என்ற மூன்று அணு துகள்களால் ஆனதுதான் அணு. ஆக அந்த அணுவை பற்றி நாம் தெரிந்து கொண்டால், அதன் இயக்கத்தை பற்றி தெரிந்து கொண்டால், அதன் வாழும் விதத்தை பற்றி தெரிந்து கொண்டால், நாம் அதோடு இணக்கமாக வாழ்ந்துவிட்டால் அதைவிட சிறப்பான வாழ்வு இருக்குமா என்று ஆராய்ந்து பார்த்த பொழுது, இயற்கையோடு இயைந்த வாழ்வே இன்பமான வாழ்வு, இயற்கைக்கு மாறான வாழ்வு துன்பம் தரும் என்ற உண்மையை விளங்கி கொண்டுள்ளோம். ஆக இந்த அணுவை பற்றி ஆராய்வோம். அணு என்பது அசையும் அணு. அணு அசைகிறது, அணு துகள்கள் அசைகின்றன. ஆனால் இந்த அணு துகள்கள், அணுக்கள் அசையும் இடம் வெளி எனப்படுகிறது. அந்த வெளி அசைகிறதா என்ற கேள்வி கேட்டால் இல்லை, அது அசையா வெளி. ஆக அசையும் அணுவையும் அசையா வெளியையும் இணைத்து நாம் புரிந்து கொண்டால் இறைவனோடு இயைந்து வாழக்கூடிய ஒரு தன்மையை பெறுவோம். இதை கருத்தில் கொண்டுதான் சென்னையிலே ஒரு நாள் கருத்தரங்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கில் உங்களுடைய கட்டுரைகள் வரவேற்கப்படுகின்றன. உங்களை கலந்துரையாடலுக்கும் அழைக்கிறோம்.
மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளவும். என் பெயர் மாதவன். தொலைபேசி nine double eight six zero six seven two three two. அசையும் அணுவும் அசையா வெளியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.